இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சத்தை சார்ந்தவங்க இல்லையா? அந்த அவங்களுக்கு தெரியாத ஹதீஸ் ஹதீஸே இல்லை என்று சொல்லப்படுகிற அளவுக்கு ஹதீஸ் கலைகள் உச்ச நிலையில் அமைந்தவர்கள் யாரு? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அந்த இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இமாம் வக்கீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உஸ்தாத்கிட்ட போய் சொன்னாங்களாம், உஸ்தாத், நான் ஓதுற பல்வேறு பாடங்கள், நான் பார்க்கிற பல்வேறு பாடங்கள் அடிக்கடி எனக்கு மறக்குது அப்படின்னா. அவங்க மறக்குதுன்னா மறதி ஆகுது அப்படின்னா. உடனே அவங்க வக்கீ இமாம் சொன்னாங்களா, அப்படியாம்மா, நீங்க தவறுகள் செய்யாத அளவுக்கு உங்களை நெறிப்படுத்தி பாதுகாத்துக்குங்க. ஏண்டா இந்த இல்மு என்பது அல்லாஹுடைய நூர். பாவிகளாக இவர்கள் இருப்பார்களோ, பாவம் செய்கிறதிலேயே தங்களுடைய நேரங்களை செலவிடுவார்களோ, அவர்களுக்கு இந்த நூறு கிடைக்காதுமா அப்படின்னு சொன்னாங்க. ஷக்கௌது இலா வகீஇன் சூஅ ஹிஃப்தி ஃபார்ஷதனி இலா தர்கில் மஆசி ஃபஇன்னல் இல்ம நூரும் மின் இலாஹின் வநூருல்லாஹி லா யுஹ்தா லிஆசி. இமாம் வக்கீ அவர்களிடத்தில் போய் எனக்கு மறக்குதே அதிகமாக என்று நான் முறையிட்டேன். ஷகௌத்து முறையிட்டேன், இலா வக்கீஇன், இமாம் வக்கீ இடத்திலே, சூஅ ஹிஃப்தி, என்னுடைய ஹிஃப்துல மறதி வருதே அதேங்கிறத போய் நான் முறையிட்டேன். ஃபஅர்ஷதனி, எனக்கு அவர்கள் வழிகாட்டினார்கள், இலா தர்க்கில் மாசி, பாவச் செயல்களை விடுவதின் பக்கம். ஃபஇன்னல் இல்ம, நிச்சயமாக இல்மு என்பது நூறுன் மின் இலாஹின், இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய நூறு. ஒரு நூறுல்லா, அல்லாஹுடைய நூர், லா யுஹுதா, கொடுக்கப்படாது, லி ஆசின், பாவியாக இருப்பவருக்கு என்றால், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு உஸ்தாத்மார்களுடைய சொஹபத்தில் இருந்து அவர்களிடமிருந்து ஞானங்களை பெற்று கிதாபுகளை பார்த்து படித்து படித்து ஞானங்களை பெற்று நம்மை வளர்த்துக் கொள்கிறோமோ, நம்மை ஆன்மீக ரீதியாக பாதுகாத்துக் கொள்வதிலே எச்சரிக்கையாக இருக்கணும். சைத்தானிய பார்வைகள் வந்துவிடக்கூடாது, சபதங்கள் வந்துவிடக்கூடாது, கேடான செயல்கள் வந்துவிடக்கூடாது. நம்முடைய ஆன்மீக பலம் குன்றி போய் நாம் வேறு நிலையில் மஹரூம்களாக அல்லாஹ்வுடைய ரிஸ்கை விட்டும் அல்லாஹ்வுடைய நூரை விட்டும் தடுக்கப்பட்டவர்களாக ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ் நம்மை காப்பானாக. எனவே நமக்கு ஞானங்கள் பெருக வேண்டும். அந்த ஞானங்கள் வழியிலே நம்முடைய உள்ளங்கள் சுத்தமடைய வேண்டும். சுத்தமடைந்த உள்ளங்கள் வழியாக நூறானியத்தை பெற்று அந்த நூர் எல்லா மக்களுக்கும் பரவ வேண்டும். ஆக நீங்கள் செல்லுகிற இடங்களிலெல்லாம் கல்வி ஸ்தாபனங்களை உருவாக்குங்கள். நீங்கள் செல்கிற இடங்களிலெல்லாம் தாயிகளை உருவாக்குங்கள். நீங்கள் செல்கிற இடங்களிலெல்லாம் ஹாஃபிதுகளை உருவாக்குங்கள். நீங்கள் செல்கின்ற இடங்களிலெல்லாம் மார்க்க விற்பனர்களை நீங்கள் உருவாக்குங்கள். ஆக நீங்கள் யார் என்று சொன்னால் மார்க்க விற்பனர்களை, ஹாஃபிதுகளை, ஆலிம்களை, சிறந்த பேச்சாளர்களை, சிறந்த எழுத்தாளர்களை, சிறந்த ஷேக்குகளை, சிறந்த தலைவர்களை, மிகச்சிறந்த வழிகாட்டிகளை உருவாக்கக்கூடியவர்களாக உங்களை இங்கு உருவாக்குறோம். உயர்வோமா? நேரத்தை செலவிடுவோமா?